இரட்டை ரோஜா திரைப்படத்தில் பாலு கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் ராம்கி அவர்கள். கதாநாயகியாக உமா கதாபாத்திரத்தில் ராம்கியின் முதல் மனைவியாக நடிகை ஊர்வசி அவர்கள். இரண்டாவது கதாநாயகியாக பிரியா கதாபாத்திரத்தில் ராம்கியின் இரண்டாவது மனைவியாக நடிகை குஷ்பு அவர்கள். ஊர்வசியின் அப்பாவாக நடிகர் வெண்ணிற ஆடைமூர்த்தி ஐயா அவர்கள். ஊர்வசியின் அம்மாவாக நடிகை கவிதா அவர்கள். குஷ்புவின் அப்பாவாக மறைந்த நடிகர் மற்றும் டைரக்டர் எஸ் ராஜசேகரன் ஐயா அவர்கள். கீதா கதாபாத்திரத்தில் ஊர்வசியின் தோழியாக நடிகை சுஹாசினி மணிரத்னம் அவர்கள். அட்வொகேட் கதாபாத்திரத்தில் நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள். கெஸ்ட் ரோலில் மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் விசு ஐயா அவர்கள். ராம்கி வீட்டு ஹவுஸ் ஓனர் கதாபாத்திரத்தில் நடிகர் எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள். பெண் சாமியார் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை ராதாபாய் அம்மா அவர்கள். நடிகர் தியாகு அவர்கள். தியாகுவின் மனைவியாக நடிகை அனுஜா ரெட்டி அவர்கள். நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்கள். சின்னி ஜெயந்தின் மனைவியாக நடிகை ஷகிலா அவர்கள். மறைந்த நடிகர் பாண்டு அவர்கள். பாண்டுவின் மனைவியாக நடிகை ஷர்மிலி அவர்கள். நடிகர் ஜூனியர் பாலையா அவர்கள். நடிகர் சுவாமிநாதன் அவர்கள். நடிகர் அஜய் ரத்னம் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.